Vadachennai two promo release ஆக ஏன் இவ்வளோ லேட் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு வராங்க. வெற்றிமாறனோட இயக்கத்துல நம்ம சிம்பு நடிக்க போற திரைப்படம் தான் இந்த ஒரு திரைப்படம், vadachennaiயை பேஸ் பண்ண திரைப்படம். ஸோ vadachennai பாகம் இரண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ரீசெண்ட் டைம்ல ஒரு போட்டோ வந்து ரிலீஸ் ஆச்சு. நெல்சன் திலீப் குமார், சிம்பு, வெற்றிமாறன் இப்படின்னு நிறைய பேர் வந்து இருக்காங்களே, ஏன் இந்த ப்ரோமோ வந்து இன்னும் ரிலீஸ் ஆகல அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த நிலையில தான் அதுக்கான ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அது என்னன்னா, தனுஷை தவிர சந்திராவா ஆண்ட்ரியா, குணாவா சமுத்திரகனி, செந்தலா கிஷோர் இப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிக்கிறாங்க. அண்ட் அதுலயும் எஸ்டிஆர் டபுள் வேடம் வந்துட்டு ப்ளே பண்றாரு. ஸோ ரெண்டு வேடங்கள் அப்படின்னும் போது ப்ரோமோ கொஞ்சம் ரெடி பண்ண லேட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகும், நம்ம ரசிகர்கள் வந்துட்டு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் எந்த அளவு ப்ரோமோக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஒரு தமிழ் படத்துக்காக இத்தனை பேர் அடிச்சுப்பாங்களா அப்படின்ற அளவுக்கு தான் தெலுங்குல வந்துட்டு நம்ம கூலி படத்தை வெளியிடுறதை பத்தின ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ சூப்பர் ஸ்டாரோட நடிப்புல வெளியாக போற கூலி படத்தை தெலுங்குல வெளியிட ஆறு விநியோகஸ்தர்கள் வந்துட்டு உரிமைக்காக மோதிக்கிட்டு இருக்காங்களாம். அதுல ஒருத்தர் தான் வந்துட்டு நம்ம நாகார்ஜுனா அண்ட் நாகாவசுமி, சுரேஷ் பாபு ராணா, தில் ராஜு, ஏஷியன் சுனில், அப்புறமா மைத்ரி மூவி மேக்கர்ஸ், இவங்க எல்லாருமே வந்துட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுவேன், நான் தான் ரிலீஸ் பண்ணுவேன். ஸோ இது வரைக்கும் வரலாறுலயே இப்படி ஒரு போட்டியை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு படத்துக்கு இத்தனை பேர் வந்துட்டு போட்டி போட்டு ஸோ முதல் முறையா நம்ம சூப்பர் ஸ்டாரோட திரைப்படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு இத்தனை பேர் போட்டி போடுறாங்களாம். ஆல்ரெடி வந்துட்டு கூலி திரைப்படத்துல நாகார்ஜுனா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யாரை ரிலீஸ் பண்ணுவா அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றவங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெல்சன் திலீப் குமார் அதே மாதிரி லோகேஷ் கனகராஜை தொடர்ந்து இன்னொரு இயக்குனரும் தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்திருக்காரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட கடைசி திரைப்படத்தை இயக்கக்கூடிய இயக்குனர் எச் வினோத் தான். ஸோ சினிமா துறையில எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களை புதுசா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நடிச்சுக்கிட்டே இருக்கும் போதே பாடலாசிரியர் ஆகிறது, நடிச்சுக்கிட்டே பாடல் பாடுறது, அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டே இயக்குனர் ஆகிறது, இப்படி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில இயக்குனர்கள்லாம் இயக்க இருக்கக்கூடிய இயக்குனர்கள் வந்துட்டு தயாரிப்பு நிறுவனங்களை ஆரம்பிக்க இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில லோகேஷ் கனகராஜ் அண்ட் அதே மாதிரி நெல்சன் திலீப் குமார் அவங்கள தொடர்ந்து தான் எச் வினோத்தும் ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவரோட புது திரைப்படம் பத்தின அப்டேட் வந்து கொடுக்க போறாங்க. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.